வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. நிகழ்ந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மேலகரம். கரெக்டாக தென்காசிலேருந்து குற்றாலம் போகிற மெயின் ரோட்டில் இருக்கிறது தான் இந்த மேலகரம். இந்த மேலகரத்துலேயே பார்த்தீங்கன்னா Diwan Nagar D T C P approval plot layout. இதில் ஒரு நாலரை சென்ட் அளவில் ரெண்டு மனை வடக்கு பத்த மனை சேர்ந்தாப்புல சேல்ஸுக்கு வந்திருக்கு. பக்கத்தில் பக்கத்தில் ஒட்டி ஒட்டி நீங்கள் தனித்தனி மனையாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை மொத்தமாக ஒம்பது சென்ட்டையும் சேர்த்து வாங்கி ஒரு கார்டனோட வீடு போடுறதுக்கு சூப்பரான இடம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா ஃபுல்லாகவே பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும். இதுலேருந்து க்ளீன் பண்ணி போட்டிருக்க தான் இடம். ரெண்டு பிளாட் இருக்குது மொத்தம். வடக்கு பார்த்த பிளாட்டு, இருபத்தி நாலு அடி தார் ரோடு, பெரிய ரோடு. குற்றாலம் தென்காசி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு இரநூத்தம்பது மீட்டரில் வந்துடும் இந்த இடம். ஒரு பெரிய லெவலில் வீடு கட்டுறதுக்கு சூப்பரான இடம், நல்லாயிருக்கும். வீடை கட்டிட்டு அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா தென்காசி கோபுர வாசல் சூப்பராக தெரியும். கோபுரம் அழகாக தெரியும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா குற்றாலம் ஃபால்ஸு சூப்பராக தெரியும். ஒரு நல்ல லொக்கேஷனில், நல்ல ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு சூப்பரான டிடிசிபி பிளாட்டு. பிளாட்டு வாங்குறதுக்கு லோன் வாங்கிக்கலாம். குற்றாலம் பக்கத்தில் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா இது மேலகரம். கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா இது குற்றாலம் மெயின் ரோடு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இது முதல்ல ரைட் சைடில் இருக்குது ஸ்டேட் பேங்க் காலனி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எழில் நகர். எழில் நகருக்கு அப்புறமா உள்ளே போனீங்கன்னா திவான் நகர். இதில் மேலகரத்துலேயே திவான் நகர் மட்டும்தான் டிடிசிபி சைட்டு. டாக்குமெண்ட்டு பக்காவாக இருக்குது. திவான் நகர்லேயே பார்த்தீங்கன்னா மொதல் தெருவிலே வந்துடும் இந்த பிளாட்டு. ரொம்ப உள்ளே போக வேண்டாம். இது எழில் நகர் என்ட்ரன்ஸு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு நம்மகிட்ட. இது திவான் நகர் மொதல் தெரு. இதில் இந்த வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் கிடக்கிறதா மனை க்ளீன் பண்ணி போட்டிருக்கிறாங்க. ரெண்டு மனை சேர்ந்தாப்புல வந்திருக்கு. ஒரு பிளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபத்தி அஞ்சு இருக்குது. ரெண்டு பிளாட்டையும் சேர்ந்து எடுத்திங்கன்னா அறுபது அடி முகப்பும் அறுபத்தஞ்சு அடி நீளமும் வரும். நல்ல சதுரமாக இருக்கும். சென்டரில் வீடை கட்டி சுற்றி கார்டன் போட்டு ஒரு பெரிய அளவில் வீடு கட்டியிருக்க சூப்பர் இடம். நல்ல லொக்கேஷனில் ஒரு தரமான இடம். இருந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா குற்றாலம் மெயின் அருவி வந்துடும். அதே மாதிரி கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டரில் தென்காசி ஓல்டு பஸ் ஸ்டாண்டு வந்துடும். நல்ல ஒரு ஏரியாவில் ஒரு நல்ல இடம். ஃப்ளாட் வாங்குறதுக்கே லோன் கிடைக்கும். நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எந்த பேங்கில் கேட்குறீங்களோ அந்த பேங்க்லேயே வாங்கிக்கலாம் லோனு. நீங்கள் ரெண்டையும் சேர்த்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒவ்வொரு ஃப்ளாட்டாக தனித்தனியாக வாங்கினா கூட வாங்கிக்கலாம். குற்றாலம் பக்கத்தில் நீங்கள் வீடு கட்டுறதுக்கு இடம் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஃப்ளாட் இது. ரேட் டீட்டெயில் சென்ட்டுக்கு ஒம்போதரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசபிள் தான். இது மொதல் தரே வர்றதுனால இந்த ரேட் இருக்குது. நெகோசபிள் தான் ரேட்டு. நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.